வணக்கம். இந்த உலகத்துல அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பா இருக்கா? அந்த அதிர்ஷ்டத்தை நம்புறதுனால நமக்கு நடக்கக்கூடிய மிகப்பெரிய விளைவுகள் என்ன அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. ஒரு கிராமத்துல ஒரு ஏழை வியாபாரி ஒருத்தர் வாழ்ந்து வந்தார். அவர் தினம் தினம் தன்னுடைய வியாபாரத்துக்கு போறப்போ ரொம்ப அந்த வியாபாரம் வந்து கொஞ்சம் டல்லாவே போயிட்டு இருக்குன்னு ஒரு ஃபீல் பண்ணிட்டே போறாரு. ஒரு நாள் என்னாச்சு, அந்த வியாபாரத்துக்கு போறப்போ ஒரு 1 ரூபாய் ஓட்டை நாணயம், அந்த பழைய காலத்து நாணயம்லாம் பார்த்திருப்பீங்கல்ல, அந்த நாணயம் கீழே கடந்திருக்கு. அதை எடுத்து பாக்குறாரு. இந்த ஓட்டை நாணயத்தை தன்னுடைய பாக்கெட்ல போட்டுட்டு போறாரு. சோ அன்னைக்கு எப்பவும் இருக்கிறத விட அந்த நாள் வந்து வியாபாரம் நல்லாவே போயிடுச்சு. சோ நல்லா அதிகமா வியாபாரம் ஆனதுனால அவர் என்ன நினைச்சிட்டாரு, அந்த ஓட்டை அந்த நாணயம் தான் வந்து நம்மளுக்கு ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்த நாள்ல இருந்து அந்த பாக்கெட்ல அந்த ஒரு கோட் மாதிரி போட்டுட்டு அந்த கோட்டுக்கு மேல அந்த நாணயத்தை உள்ள எடுத்து போட்டுக்கிட்டாரு. அது பல வருஷமா ஒவ்வொரு நாளும் வியாபாரத்துக்கு போறப்போ அந்த நாணயத்தை தொட்டு பார்த்துட்டு தினமும் கிளம்புவாரு, தினமும் வருவாரு, தொட்டு தொட்டு அப்ப போய் இருக்கான்னு செக் பண்ணிக்குவாரு. சோ இப்படியே பல வருடங்கள் போயிடுச்சு. அப்போ இவர் நல்ல வசதியா மாறிட்டாரு. அப்போ அவருக்கு என்னாச்சுன்னா, திடீர்னு நம்ம அந்த நாணயத்தை பார்க்கணும் போல இருக்கேன்னு அவருக்கு ஒரு ஆசை. அப்ப தன்னுடைய மனைவியை கூப்பிட்டு அந்த ஓட்ட நாணயத்தை எடுத்துட்டு வாமா, அதை பார்த்து பல வருஷங்கள் ஆச்சு, அதை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு, அந்த கோட்டை எடுத்துட்டு வா, அந்த கோட்டுக்குள்ளதான் அந்த நாணயம் இருக்குன்னு சொல்லி இந்த வியாபாரி சொல்றாரு. அவங்களோட மனைவி எடுத்துட்டு வந்து அந்த கோட்டை கொடுக்குறாங்க. அந்த கோட்டுக்குள்ள அந்த ஓட்டை இல்லாத நாணயம் இருக்கு. ஓட்டை நாணயத்தை காணும். அப்போ அவர் என்னம்மா இந்த நாணயம் எங்க, இந்த நாணயம் வந்து ஓட்டை இல்லாம இருக்கே அப்படின்னு அவர் கேக்குறப்போ உங்களுடைய மனைவி சொல்றாங்க, என்னை மன்னிச்சிருங்க, உங்களுடைய கோட்டை வந்து நான் சுத்தம் பண்ணும்போது நல்லா தூசு தட்டுனேன், அப்போ அந்த நாணயம் எங்கேயோ பறந்து உளுந்துருச்சு, நான் எங்கெங்கேயோ தேடி பார்த்தா அது கிடைக்கவே இல்லை, அதனாலதான் இந்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து அதுக்குள்ள போட்டு வச்சேன்னு சொல்லி அந்த வியாபாரி சொல்றாரு. சோ அப்போ இது எப்ப நடந்துச்சுன்னு இவர் கேக்குறாரு. இந்த கோட்டு உங்க கைக்கு வந்தா அடுத்த நாளே இந்த மாதிரி இது தொலைஞ்சு போச்சுன்னு சொல்லி அவங்களோட ஒய்ஃப் சொல்றாங்க. அப்போ இவர் பொறுமையா நிதானமா யோசிச்சு பாக்குறாரு. அப்போ இத்தனை நாளா இந்த ஓட்ட நாணயத்தினால நமக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கல, நம்மளுடைய உழைப்புனாலதான் நமக்கு அதிர்ஷ்டம் கிடைச்சிருக்கு அப்படின்னு அதுக்கப்புறம் தான் அவரே யோசிக்க ஆரம்பிக்கிறார். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலயும் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது தானா வராதுங்க. நம்மளுடைய உழைப்புனாலையும் நம்மளுடைய விடாமுயற்சினாலே தான் நமக்கு அதிர்ஷ்டம் கிடைக்குமே தவிர தன்னால ஒரு விஷயம் நம்ம கைக்கு வந்து கிடைச்சிரும் தயவு செஞ்சு நம்பாதீங்க. அதனால எப்பயுமே அதிர்ஷ்டத்து மேல நம்பிக்கை வைக்கிறதை விட உங்களுடைய விடாமுயற்சி மேல நீங்க நம்பிக்கை வச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை என்னைக்குமே சந்தோஷமா வெற்றிகரமா இருக்கும் அப்படின்னு தான் நான் சொல்றேங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நேத்து முந்தா நாள்ல 2 நாள் என்னால வீடியோ போடவே முடியலங்க. நான் ஊருக்கு போயிட்டேன். ஸோ வந்து கல்யாணம், என்னோட தம்பிக்கு வந்து கல்யாணங்கிறதுனால கொஞ்சம் பிஸியா இருந்துட்டேன். உடம்பு வேற சரியில்லை. அதனால இன்னைக்கு தான் மறுபடியும் ரிட்டர்ன் ஊருக்கு வந்திருக்கேன். அதனால அவசர அவசரமா வந்து இன்னைக்கு வீடியோ பதிவு போட்டிருக்கேங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.